முருகன் ஒன்பது கிரகங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சேர்ந்து அவருடைய ஒரு பக்தனுக்கு கர்ம சோதனை கொடுத்தாலும் அதை முருகர் மாற்றுவார். ஏனென்றால் படைக்கும் தொழிலை முருகர் செய்ததினால் அதில் என்ன நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்ற அனைத்தும் முருகனுக்கு தெரியும். ஆதனால் தான் தன்னுடைய பக்தர்களுக்கு கடலை போல் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். ஒருவரின் கர்மா எவ்வளவு மோசமாக இருந்தாலும் தன்னை நாடி வந்த உடனேயே சோதனையை அள்ளி கொடுத்து விடுவார் முருகன். அந்த சோதனை எப்படி இருக்கும் என்றால், நீங்கள் தாரை தாரையாய் கண்ணீர் விட்டு அழுவீர்கள். கண்ணீர் வந்தால் என்ன அர்த்தம்? உங்கள் கர்ம வினைகள் கரைகிறது அந்த கண்ணீரின் வழியாக. அந்த சோதனையை கொடுத்து கொடுத்து உங்கள் கர்மா தீர்ந்த பின் முருகன் நீங்கள் கேட்ட அனைத்து வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார். அதிலும் ஒரு இடம் உள்ளது. படைக்கும் தொழிலை முருகன் சிறுவாபுரி என்னும் இடத்திலிருந்து செய்கிறார். இந்த இடத்தில்தான் முருகர் பிரம்மனிடம் என்ன கூறியிருக்கிறார் என்றால், இனி என்னுடைய பக்தர்கள் யார் இங்கே வந்தாலும் அவர்களுக்கான விதியை நீங்கள் சரியாக தான் எழுத வேண்டும், தவறாக எழுதக்கூடாது. அப்படியே தவறாக எழுதினாலும் அவன் ஏன்